அவர்களும் அந்த சுப்பிரமணிய சிவா சர்க்கரை ஆலைக்கு சென்றோம். அந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பாக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் இருபத்தொன்னாம் தேதி அந்த கூட்டத்தொடரில் பேசுகின்ற பொழுது, இந்த உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தில் நான் கொடுத்த கோரிக்கையின் பேரில் சர்க்கரை மில்லில் எண்பத்தொம்போது கோடியே ஒரு லட்சம் ரூபா மதிப்பீட்டில் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று தகவல் கொடுத்திருந்தார்கள். இதை நான் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்து அங்கு எந்த பணியும் நடைபெறவில்லை, தவறாக கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னதன் அடிப்படையில் இந்த இன்று வந்திருக்கிற அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே மாண்புமிகு உறுப்பினர் தவறான தகவலை சொல்லுகிறார், அங்கு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று அவர் தவறான தகவலை பதிவு செய்தார். அதை இன்று நான் இங்கு நேரடியாக நாங்கள் வந்து அவரிடத்தில் கேட்டோம், இங்கே வேலை எங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது காட்டுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பணி நின்று போச்சு. நின்று போன பணிக்கு எண்பத்தொம்பது கோடி ரூபா நிதி ஒதுக்குங்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, எங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு கேட்டேன். அதற்கு முறையான பதில் சொல்லாமல் காவல்துறையை வைத்து நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் என்று கூட பாராமல் எங்கள் நெஞ்சு மேலே கையை வைத்து தூரை தள்ளிவிட்டு எங்களுக்கு எங்களை கைது செய்கின்ற நோக்கில் வந்தார்கள். அதன் பின்பு ஆய்வுக் கூட்டத்துக்கு சென்று ஆய்வுக் கூட்டத்தில் நான் பேசினேன். இருக்கின்ற ஆதாரங்களை எல்லாம் எடுத்து கையில் காட்டி, பாருங்கள் நீங்கள் கொடுத்திருக்கிற பதில் இதில் எங்கேயுமே பணி நடைபெறவில்லை என்று ஆதாரத்தை எல்லாம் கொடுத்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே அந்த பணி நிறுத்தப்பட்டது என்று அவர்களே தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். அந்த பணிக்கு உண்டான பணத்தை அந்த இதில் இருக்கிற அந்த பயனாளிகளுக்கு அவர்கள் பெயரில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இருபத்தி மூணு இருபத்தி நாலு முதல் கொண்டு உங்கள் தொகுதி முதல்வர் திட்டத்தில் இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது, எனக்கு தவறான தகவலை சொல்லியிருக்கிறீர்கள். இதற்கு விவசாயிகள் மீது விவசாயிகளுக்கு இந்த அரசு எதுவும் செய்யவில்லை, விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்று நியாயமான முறையில் அமைதியான முறையில் உட்கார்ந்து கொண்டு நான் பேசி அவரிடம் பதில் கேட்டேன். ஆனால் ஒன்றுமே அறியாத திமுகவை சார்ந்தார்களோ சாரலோ எனக்கு தெரியாது, அந்த இளைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நாலைந்து தம்பிகளை கொண்டு வந்து அவர்களுக்கு பின்னால் விளைவுகள் என்ன இருக்குது என்பது சத்தியமாக தெரியாது அவங்களுக்கு. இந்த அரசு யாரையும் காப்பாற்றாது, அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தவறான கேள்வி கேட்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் கேள்வி கேட்டிருக்கலாம், சத்தம் போட்டிருக்கலாம். நான் கேட்ட கேள்வியில் ஏதாவது ஒரு தவறு இருந்தால் கூட எல்லாம் வீடியோ ஆதாரம் இருக்கிறது, வந்திருக்கிற பத்திரிகை நிருபர் பூரா இருக்கிறீங்க, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கிறது, நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் கூட நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் அவர்களை வைத்து எங்களை மிரட்டுகின்ற தோரணையில் எங்களை வெளியேற்றி இன்று காவல்துறை கைது செய்து கொண்டு வந்து வைத்திருந்தது. ஒரு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களை, கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கைது செய்வது இந்திய துணைக்கண்டத்தில் இதுதான் முதல் முறை.
எந்த கட்சியும் செய்யாத, எந்த அரசியலும் செய்யாத ஒரு மிகப்பெரிய துரோகத்தை தமிழக மக்களுக்கு இன்று திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. இதை எங்கள் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் அவர்கள் கவனத்திற்கு இப்போ எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அவரின் ஒப்புதலை பெற்றுக்கொண்டு இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கு எந்த விதமான நலத்திட்டங்களை செய்யவில்லை. நான் கோரிக்கையிலே சொன்னேன், நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், நீங்கள் எண்பத்தி ஒம்பது கோடி ஒதுக்கிறீங்கன்னு சொன்னீங்க, ஒன்று கூட நடக்கலை. இது நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, இதில் போட்டிருக்கான் பாருங்கள், இது நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, எங்கள் தொகுதியில் எண்பத்தொம்போது சாலைகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இப்போ இங்கே இருக்கிற நிருபர் உங்கள் தலைமை களத்தில் நிருபர்கிட்ட கேளுங்க. சேப்பாக்கலத்திலேருந்து எம்ஏ எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு, சேப்பாக்கம் ஸ்டேடியத்திலேருந்து எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு வர ரோடு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு கேட்க சொல்லுங்கள். அதை விட மோசமாக இருக்கிறது. அதனால் ஒரு முப்பது நாற்பது கோடியாவது ஒதுக்கி எங்கள் தொகுதிக்கு வேலை செஞ்சு கொடுங்கன்ட்டு கேட்டோம். ஆனால் காவல்துறை எங்களை கைது செய்திருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.